பதினஞ்சாம் தேதி Salem வரப்போகிறேன். கோல்டு தான் மேக்ஸிமம் கெயின் இந்த வருஷத்தில் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. போன அஞ்சு வருஷத்தில் கோல்டு தான் நிறைய சம்பாதிச்சு கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா இல்லையாங்கிறத ஃபிஃப்டீன்த்து பார்க்கலாம். நான் உண்மை இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்குது, சீக்கிரமாக ஃபில் ஆகிட்டு இருக்குது. உங்களை Salem த்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நிறைய டெவலப்மெண்ட் இருக்குது. இன்றைக்கி இந்த டெவலப்மெண்ட் பற்றியெல்லாம் பேசலாம். இன்றைக்கி ஆக்சுவலி நான் நினச்சது ஒன்று, மார்க்கெட் நடந்தது ஒன்று. எனிவே, ரொம்ப நாள் கழித்து தங்கம் ஒரு ரெண்டு பர்சன்ட் ரேலி ஆச்சு. பதினோராயிரத்தி எழுநூறுவா twenty two carat gold and eighteen carat gold வந்து நைன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி கிட்ட வந்துருச்சு. ஸோ நம்ம சொன்ன ஃப்ளோர் வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்குது. கோல்டு மட்டும் ரேலியால் அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட்டும் பயங்கரமாக ரேலியாச்சு. ஏன்னா அவங்களோட கவர்மெண்ட் கிரிட்லாக் வந்து எண்டாக போகிறது. எட்டு செனேட்டர் டெமோக்ராட் சைட்லேருந்து மாறி ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது கிளியர் ஆகிடுச்சு. ஸோ டெட்லாக் எண்ட் ஆகிடும். அந்த ஹாப்பினஸில் மார்க்கெட்டு, கோல்டு எல்லாமே ஏறிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கோல்டு இங்கேயும் ஏறி பதினோராயிரத்தி எழுநூறுவாய்க்கு போய் சேர்ந்து விட்டது. ஸோ பல பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, கோல்டு இப்போவே வாங்கிடுங்க, குப்புன்னு ஏறிடும்னு. குப்புன்னெலாம் ஏறாது. கோல்டோட டிபெண்டன்சி வந்து யூஎஸ் ஃபெட்ரல் ஓட தான் இருக்குது. ஃபெட்டு எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிற பொறுத்து தான். ஃபெட்டு மேலே ட்ரம்ப் தாக்கினார்னா கோல்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏறும். டிசம்பரில் ரேட் கட் ஹாக்கா ஹாக்கிஷாக இல்லாமல் கமெண்ட்ரி ஹாக்கிஷாக இருந்தால் கோல்டு விழும். ஸோ அதனால் டிசம்பர் வரைக்கும் கோல்டு இப்படியே தான் இருக்கும். அதனால் கோல்டை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தேவைன்னா பல்காக வாங்குங்க, தேவை இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணுறது தான் கோல்டுக்கு பெஸ்ட்டு. இன்றைக்கி இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் நான் எது எதிர்பார்த்தது மார்க்கெட்டு உடனே தூக்கிடும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். மார்க்கெட் தூக்கலை. மார்க்கெட் நெகட்டிவாக ஓப்பன் ஆச்சு. மைனஸ் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் நான் பார்த்தேன். இப்போ நான் பேசுகிறச்ச மைனஸ் சிக்ஸ்டீனில் இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்குது. இதுக்கு பெரிய காரணம் வந்து பணத்தை வந்து ஐபிஓவில் சக் அவுட் ஆகிடுச்சு. அண்ட் ஐபிஓலாம் பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாமல் லாஸில் தான் லிஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஐபிஓ லாஸில் ஓடுது. அதே சமயத்தில் வந்து பணமும் சக் அவுட் ஆகிருக்கு. அக்டோபர் மாதத்தில் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே வந்த டோட்டல் ஏயூஎம் வந்து பதினெட்டோ பத்தொம்போது பர்சன்ட்டோ குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். ஃபஸ்ட் டைம் பீப்புள் டிமாண்டு கேட்க ரிசல்ட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது.
நியர்லி ஒன்றரை வருஷமாக மட்டும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கிடையாது. கோத்தக் நான் சொன்ன மாதிரி டோட்டலாக நாற்பது பர்சன்ட் பணம் போட்டவங்களுக்கு ரிட்டர்ன் இருக்காது. அதனால் இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து நல்ல விஷயம் வந்து என்னென்னா, மார்க்கெட் அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது, மார்க்கெட் ரியாலிட்டியை நோக்கி வந்துகிட்டே இருக்குது. நான் சொன்ன மாதிரி நேற்று டாடா ஸ்டீலுக்கு வந்து நாற்பது டைம் ஹை ரெக்ரூட்மெண்ட் கொடுக்கறதெல்லாம் வந்து அர்த்தமே கிடையாது. ஏன்னா அது ஒரு கமாடிட்டி ப்ராடக்ட். ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு? Trump Bhagavathar India U S trade deal almost done deal அப்படிங்கிறாரு. அப்போனா இந்தியாவில் வந்து இந்த கிறிஸ்மஸ் மட்டும்தான் சிறுமா சிறு தொழில் செய்கிற எக்ஸ்போர்ட்டருக்கெலாம் அடி, அடுத்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காவது ஒழுங்காக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். Tata Motors commercial vehicle shares முக்கால்வாசி பேருக்கு கிரெடிட் வந்துருச்சு. நவம்பர் பன்னெண்டு லிஸ்ட் ஆகுதுங்கிறாங்க. உங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்கவரி இந்த வீக்கெண்டுக்குள்ளே தெரிஞ்சிடும். என்னோடய அட்வைஸு, கன்சிடர் பண்ணுறச்ச இது ஒன்றுனா இது ஒன்று கன்சிடர் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்ச நாளைக்கு till the direction clearly differs. Result ரெண்டு குவார்ட்டர் வந்தப்புறம்தான் நம்மளால் சொல்ல முடியும். பஜாஜ் ஃபைனான்ஸோட ப்ராஃபிட் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் ஏறி இருக்குது. ஆஸ் யூஷுவல் Bajaj ஃபைனான்ஸ் வந்து நல்லா பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. Novo Nordisk வந்து பூனா பேஸ் கம்பெனி எம்கியூரோட டைஅப் பண்ணியிருக்காங்க. அவங்களோட செமிக்ளூடைட் ப்ராடக்ட்ஸை அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. எப்படி எல்லி லில்லி வந்து சிப்லாவோட டைஅப் பண்ண மாதிரி இவங்க வந்து எம்கியூரோட டைஅப் பண்ணியிருக்காங்க. செமிக்ளூடைட்டும் எல்லி லில்லியும் இந்தியாவில் காமனாக வந்துடும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இந்தியாவில் இருக்கிற பேட்டன்ட் போயிடும். டாக்டர் ரெட்டி, நாட்கோ எல்லாரும் அதில் இறங்கிடுவாங்க. ஸோ இந்த கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு இந்தியாவில் பிக்கஸ்ட் டயபெட்டிஸ் மார்க்கெட் வேர்ல்டில் இந்த ஊரில் வந்து வெயிட் லாஸ் ட்ரக்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஜென்ரல் அட்லாண்டிக்னு ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனி, ப்ரைவேட் ஈக்விட்டி, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி கொடுத்து ஏழு பர்சன்ட் ஆஃப் வாங்கியிருக்காங்க அந்த பாலாஜி வேஃபர்ஸ்னு. பாலாஜி வேஃபர்ஸ் வந்து ஒரு strong Gujarati West Indian brand. அது வந்து ஃபிர்தோஸ் லேஸு இது மாதிரி நேஷ்னல் பிராண்ட்ஸுக்கு ஒரு பெரிய ஃபைட்டை கொடு கொடுக்கக்கூடிய பிராண்டு. இதில் வந்து ஒரு பெரிய தகராறு நடந்துட்டு, பெரிய தகராறுனா என்னென்னா ஐடிசி, பெப்சி இவங்க எல்லாருமே ஒரு ஷேரை வாங்கணும்னு பார்த்தாங்க. கடைசியில் ஜென்ரல் அட்லாண்டிக் வாங்கியிருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நாங்கள் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரியல. அடுத்தது பிரிட்டானியாவோட கதை. கரெக்ஷன் இன்றைக்கி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப ஹை வேல்யூ, அதனால் ஒரு minor correction will not make a difference. Five percent இன்றைக்கி பிரிட்டானியா விழுந்திருக்கு.
இது இன்னும் பெரிய ஃபால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் ஃபைவ் பர்சன்ட்னாலும் இது இன்னும் வைர ஊசி. ஆனால் பிரிட்டானியா ஏன் ஃபைவ் பர்சன்ட் விழுந்திருக்குன்னா, வருண் பெரிங்கிறவர் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் எண்டில் ஜாயின் பண்ணார். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இன்சார்ஜு. பது பதிமூணு பதினோரு வருஷமாக நடத்திட்டு பிரிட்டானியாவோட M D, vice chairman, executive vice chairman அவர் சடனாக ரிசைன் பண்ணிட்டார். நான் வந்து மூணு மாதம் நோட்டீஸ் பீரியட் சர்வ் பண்ணுறேன்னாரு. போர்டு சொல்லிட்டாங்க, நீ நோட்டீஸ் பீரியட்லாம் சர்வ் பண்ண வேண்டாம், இன்றைக்கே கெட் அவுட் அப்படின்ட்டாங்க. நவம்பர் செப்டம்பர் மாதத்தில் அவர் ரஞ்சித் சிங் கோலின்னு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தார். அந்த ரஞ்சித் சிங் கோலியும் உடனே ரிசைன் பண்ணிட்டார். இது எல்லாமே ரக்ஷத் ஹர்கே பிர்லா ஓப்பஸ்லேருந்து பிரிட்டானியா தாவின் அப்புறம் வந்துடுச்சு. இந்த ரக்ஷத் ஹர்கே டேக் ஓவர் பண்ணுற வரைக்கும் என் வெங்கட்ராமன்கிறவர் வந்து ஃபைனான்ஸ் டைரக்டர் வந்து அடிஷ்னல் போஸ்ட் ஆஃப் சிஇஓ வச்சுப்பார் அப்படின்னு சோர்சஸ் சொல்லுது. நுஸ்லி வாடியா இது மாதிரி சேஞ்சஸ்லாம் பண்ணுவாருன்னு எல்லாருக்கும் தெரியும். போன வாட்டி வனிதா பாலியும் இதே மாதிரி தான் அவர் வெளில அமிச்சார். அதே மாதிரி தான் இப்போ வருண் பெரியும் வெளில அமிச்சார். வருண் பெரி தான் போன பத்து வருஷத்தில் பிரிட்டானியாவை ஒரு கம்ப்ளீட் ஃபுட் கம்பெனியாக மாற்றினவர். இதனால தான் நான் சொல்கிறேன், இந்த லாலா கம்பெனியெல்லாம் பார்க்குறச்ச ஓனர் எப்படின்னு பார்க்கணும். நுஸ்லி வாடியாவை பற்றி நான் நெகட்டிவாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் நான் அவரை பற்றி அவரோட கம்பெனிஸை தொட்டதே கிடையாது. பிரிட்டானியா பற்றி ரொம்ப சீரியஸாக கன்சிடர் பண்ணதே கிடையாது. பிரிட்டானியா வந்து major number one biscuit player. அப்புறம் ப்ரெட்டு, க்ரோசான் எல்லாமே பண்ணுறாங்க. சில மார்க்கெட்டில் டைரி ட்ரிங்க்ஸ் கூட பண்ணுறாங்க, சீஸ் சப்ளை பண்ணுறாங்க. அந்த கம்பெனி வந்து இவ்வளோ தூரம் ஒரு பிஸ்கெட் கம்பெனிலேருந்து ஒரு ஃபுட் கம்பெனியாக ஆக்கிறதுக்கு வருண் பெரிக்கு ஒரு பெரிய ரோல் இருக்குது. வருண் பெரிக்கு பதிலாக ரக்ஷத் ஹர்கே அப்படிங்கிறவர் என்ன செய்கிறாரு பொறுத்திருந்து பார்ப்போம். பட் எனிவே வைர ஊசி வைர ஊசி தான், அது பக்கத்தில் நம்ம போக வேண்டாம். அடுத்தது Ather. Ather first time total turn over வந்து ஓலாவோட ஜாஸ்தி ஆயிடுச்சு. மார்க்கெட் கேப்பும் ஓலாவோட ஜாஸ்தி ஆயிடுச்சு. சேல்ஸ்லேயும் ஓலாவை காலி பண்ணிடுச்சு செப்டம்பர் அக்டோபர் மந்தில். இயர் டு டேட் சேல்ஸும் ஆல்மோஸ்ட் ரெண்டும் சேமாக வந்துருச்சு. ஒரு பத்து பதினஞ்சாயிரம் வெஹிக்கிள் தான் டிஃப்ரென்ஸ். கூடிய சீக்கிரம் ஓலாவை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடும் ஏத்தர். ஏத்தரோட லாஸஸும் நேரோ ஆயிடுச்சு. ஏத்தரில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இது நான் நடக்கும்னு உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன். Hero forty five percent market share வச்சுருக்கிறான், ஃபைனான்ஸ் ஷேர் வச்சுருக்கிறான்னு. ஹீரோவோட சிஎஃப்ஓ வந்து ஏத்தரோட போர்டில் சேர்ந்துட்டார். ஸோ ஹீரோ வந்து போர்டு லெவலில் வந்து ஃபஸ்ட்டு டைம் ரெப்ரசன்டேஷன் வாங்கிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் போக போக ஏத்தரை முழுங்கிடுவாங்க. இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் அரேஞ்ச்மெண்ட் வந்தால் கூட எனக்கு சந்தேகம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் சாட்டிஸ் சந்தேகம் வராது. That is Ather வந்து ஹீரோவோட டீலர்ஷிப்பை வந்து கேப்சர் இதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒன்றும் கவலைப்பட மாட்டீங்க. சிப்லாவோட ஸ்டாண்டலோன் செப்டம்பர் சேல்ஸ் எட்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. டைட்டனோட சேல்ஸு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது ஓவராலாக. ஸோ ஜுவல்லரியோட சேல்ஸ் நல்லா இருக்குங்கிறது நம்மளுக்கு இதுலேருந்து தெரியுது. தங்கமயிலில் வந்து சேம் சேல்ஸ் ஸ்டோர் சேல்ஸ் குறைஞ்சாலும் அவங்களோட எக்ஸ்பேன்ஷன் பண்ணதுனால மற்ற இடத்துல சேல்ஸு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் டே. நேற்று நைட்டோட வாரன் பஃபெட் வந்து அஃபிஷியலாக ரிட்டையர் ஆகிட்டார். It's an end of an era. தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு. என்னோடய ஹெல்த்து இந்த ஏஜுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா இருக்குது. பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, காது கேட்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பாடியை கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அஞ்சு நாள் நான் வேலைக்கு போகிறேன், எட்டு ஹவர் வேலைக்கு செய்கிறேங்கிறாரு. பட் இதுதான் என்னோடய கடைசி லெட்டர் அப்படின்ட்டாரு. இனிமேல் வந்து ஆனுவல் லெட்டர் நான் எழுத மாட்டேன், அது மாதிரி போர்ட் மீட்டிங் அட்டன் பண்ணாலும் ரொம்ப நேரம் நான் பேச மாட்டேன். ஆனால் thanks giving அன்னைக்கு, அமெரிக்காவில் thanks giving அன்னைக்கு என்னோடய ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு நான் லெட்டர் எழுதுவேன். ஒரு one point two five billion அவரோட சேரிட்டபிள் ஃபவுண்டேஷனுக்கு கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மக்களுக்கு ஏபிள் மேலே கான்ஃபிடென்ஸ் வர வரைக்கும் என் ஷேர்ஸை நான் விற்க மாட்டேன், சிக்னிஃபிகண்ட் ஷேர் ஹோல்டர் நான் இருப்பேன், ரொம்ப நாள் இருக்காது, கூடிய சீக்கிரம் நம்பிக்கை வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் எங்கேயும் போல், என் குடும்பம் ஷேர் ஹோல்டிங்கை வச்சுட்டுருக்கோம், அதுக்கப்புறமா தான் மெதுவாக தான் விற்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் வந்து இது வரைக்கும் டொனேஷன் கொடுத்த ஷேர்ஸ் அவரே வச்சுருந்தாருன்னா அவரோட total net worth three hundred and eighty two billion டாலர்ஸ்க்கு மேலே இருந்திருக்கும். இலான் மஸ்க்கு அப்புறம் அவர் தான் நம்பர் டூவில் இருந்திருப்பார். அதில் பாதிக்கு பாதி பணத்தை ஆல்ரெடி அவர் டொனேட் பண்ணிட்டார். இந்த லெட்டரில் அவரோட லைஃப்பை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பல பேருங்களை அவர் சொல்லியிருக்காரு. இந்த சேனலில் பார்க்குறவங்களுக்கு வெறும் சார்லி மங்கர் பேர் மட்டும்தான் தெரியும். ஒரு ப்ரொடெக்டிவ் பிக் பிரதரை நான் இழந்துட்டேன் லாஸ்ட் இயர் அப்படின்னு சொல்கிறாரு. இன்ஃபேக்ட் ஒரு மாதிரி சார்லி மங்கர் போனப்புறமா ஜென்ரல் டிஸ்இன்ட்ரெஸ்ட் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. மெதுவாக ஆக்டிவிட்டீஸ்லாம் குறைச்சிட்டு வந்துட்டார். இப்போ ஃபைனலாக ரிட்டையரும் ஆகிட்டார். எப்போவாது பப்ளிக் அப்பீரன்ஸ் வந்தால் நல்லது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஷேர் ஹோல்டர் மீட்டிங் வருவேன், ஆனால் ரொம்ப நேரம் பேச மாட்டேன், லெட்டர் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ இது வரைக்கும் அந்த லெட்டர்ஸ் அவர் சிக்ஸ்டீஸ்லேருந்து நைன்டி இந்த வருஷம் எழுதினது வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா அது ஒரு master class in investing. So இன்வெஸ்டிங்னா என்ன அப்படிங்கிறத அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த விஷயத்தோட இன்றைக்கி முடிச்சுப்போம். இன்றைக்கி வந்து மார்க்கெட் வீக்காக இருக்கிறச்ச உங்களுக்கு வேணுங்கிற பட்டாஸ் லிஸ்ட் ஷேர்ஸை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு நாளைக்கு இரநூறு மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணி பேச்சு வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.